கொட்டாஞ்சேனையில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த சிறுமிக்கு நீதி கிடைக்கவில்லை எனில் அனைவரும் வீதிக்கு இறங்கி போராடுவோம் என ராகுல் ஹிமி தேரர் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள காணொலி ஒன்றிலேயே இது தொடர்பில் அவர் கருத்து வெளியிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய இது தொடர்பில் தெரிந்து கொள்ள வேண்டும். மாணவியின் மரணம் தொடர்பில் சம்பந்தப்பட்டதாக கூறப்படும் ஆசிரியர் மற்றும் பாடசாலை அதிபரை விசாரித்து விடயம் தொடர்பான உண்மைகளை சமூகத்திற்கு வெளிப்படுத்துங்கள். மாணவியின் மரணத்திற்கு காரணமான அனைவரும் இந்த நாட்டின் நீதி கட்டமைப்பின் அடிப்படையில் தண்டிக்கப்பட வேண்டும். அவ்வாறு உயிரிழந்த சிறுமிக்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் நாம் வீதிக்கு இறங்கி பாரிய போராட்டம் ஒன்றை நடத்துவோம். அத்துடன் எதிர்காலத்தில் இதுபோன்ற இன்னொரு சம்பவம் நடக்காத அளவுக்கு நீதி கட்டமைப்பு மாற்றப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இந்த நேரத்திலே நான் எதை கூற வந்தேனானால், நாங்கள் பார்த்தோம் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன் கொழும்பு பிரதேசத்திலே ஒரு தமிழ் பாடசாலையிலே ஒரு மாணவி மேல் மாடியில் இருந்து பாய்ந்து தன் உயிரை மாய்த்து கொண்ட விடயத்தை நாங்கள் பார்த்தோம். இதனூடாக சமூகத்திலே பலவிதமாக பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். இதில் உண்மை எது பொய் எது என்று இன்றும் இந்த சமூகத்திற்கு சரியான தெளிவு இல்லை என்று நாங்கள் நினைக்கின்றோம். இருந்தாலும் கூட இது சம்பந்தமாக அனைத்து விடயங்களையும் தேடி பார்த்து அந்த மாணவி எதற்காக தற்கொலை செய்து கொள்ள வேண்டும், அந்த மாணவிக்கு பாடசாலையில் நடந்தது என்ன என்பதை முழுமையாக ஆராய வேண்டிய பொறுப்பு கல்வி அமைச்சருக்கு இருக்கின்றது. இந்த கல்வி அமைச்சை பொறுப்பெடுத்திருப்பது எம் இலங்கை நாட்டின் பிரதமர் அம்மையார் அவர்கள். இலங்கை தாயகத்திலே இன்று பிரதமராக இருக்கக்கூடிய அம்மையார் அவர்களே இதை மிக விரைவாக பாடசாலைக்கு சென்று உங்களுடைய சில அதிகாரிகளை இதற்கு உள்வாங்கி இந்த பாடசாலை மாணவிக்கு என்ன நடந்தது, இதற்கு காரணம் என்ன என்றதை தேடி பார்த்து உரியவர்களுக்கு சரியான சட்டத்தின் தண்டனை கிடைக்க வேண்டும், சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். உரிய பாடசாலையின் அதிபர் அவர்கள், அதற்குரிய ஆசிரியர்கள், பாடசாலையின் மேல் ஆசிரியர்கள், மாணவர்கள், இவர்கள் மத்தியில் பெரும் விசாரணைகள் எடுக்க வேண்டும். காரணம், நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம் குறிப்பிட்ட காலத்திலே இந்த பா பாடசாலை மாணவர்கள் மத்தியிலே இம்மாதிரியான சில அசம்பாவிதங்கள் நடப்பதை பார்க்கும் போது பயமாக இருக்கின்றது, இந்த சமூகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கின்றது என்று. அந்த மாணவிக்கு இந்த நாட்டின் மீது ஒரு நம்பிக்கை இருந்தது, சமூகத்தின் மீது நம்பிக்கை இருந்தது, இந்த நாட்டின் சட்டத்தின் மீது நம்பிக்கை இருந்தது, அதிபர்கள் ஆசிரியர்கள் மீது நம்பிக்கை இருந்தது, தாய் தகப்பன் மீது நம்பிக்கை இருந்தது, நண்பர்கள் மீது நம்பிக்கை இருந்தது. ஆனால் இறுதியாக தன் வாழ்க்கையில் தனக்கு நடை நடந்த சில அசம்பாவிதங்களை சொல்லுவதற்கு அதிபரிடத்திலும் வாய்ப்பு கிடைக்கவில்லை, ஆசிரியர்களிடத்திலும் வாய்ப்பு கிடைக்கவில்லை, பெற்றோர்களிடத்திலும் வாய்ப்பு கிடைக்கவில்லை, நண்பர்களிடத்திலும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. காரணம் என்ன தேட வேண்டும். ஆகையால் அன்பார்ந்த பெற்றோர்களே, இதை விட அதிகமாக உங்களுடைய பிள்ளைகளை பற்றி தேட வேண்டிய சூழ்நிலையில் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இத்தனூடாக இலங்கை நாட்டின் சட்டம் எப்படி என்று எல்லாருக்கும் தெரியும். இந்த பிரச்சனையை இப்பொழுது சட்டத்திடம் நாங்கள் ஒப்படைக்கின்றோம். சரியான முறையிலே இலங்கையிலே போலீஸ் மா அதிபர் அவர்களே, சட்டத்தரணிகளே, கல்வி அமைச்சு ஊடாக பிரதமர் அம்மையார் அவர்களே, உடனடியாக இந்த மாணவிக்கு சரியான முறையிலே சட்டத்தை நிலைநாட்டாவிட்டால், உரியவர்களுக்கு சரியான தண்டனைகள் நிறைவேறாவிட்டால், பௌத்த சாசனத்தின் ரீதியாக, மகா சங்கையர்கள் என்ற ரீதியாக, இந்த நாட்டுக்கு தர்மத்தை போதிக்கும் என்ற துறவிகளின் ரீதியாக நாங்கள் இந்த மாணவிக்காக வெளியில் இறங்க வேண்டி வரும். அதற்கான பல போராட்டங்களை சந்திக்க வேண்டி வரும் இந்த நாடு என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு.